மறுபடியும் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குங்க. எந்தெந்த நாட்கள்ல அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருது. பாருங்க, எத்தனை நாட்கள் நமக்கு நிறைய இடங்கள்ல மழை பெய்ததுக்கு அப்புறம் மறுபடியும் மிக கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு. எதனால இவ்வளவு வெயிலுடைய தாக்கம் அதிகமாயிருக்கு? எப்போதாங்க இந்த மழை வரும்? பருவமழை எப்போது தீவிரமடையும் அப்படிங்கிற தகவலை மிக முழுமையாக இந்த வானிலை நம்ம கேட்க போறோம். தயவு செய்து கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. லைக் பண்ணாதவங்க வேகமா ஒரு லைக்கை போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. உறவினர்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. பெரும்பாலான மாவட்டங்கள்ல பகல் நேர வெப்பநிலை கணிசமாக நமக்கு அதிகரித்தாலும் மீண்டும் தமிழ்நாடு முழுவதுமாக மழையினுடைய தாக்கமும் அதிகரிக்கும். ஏன்னா இப்போ நமக்கு வந்து புயல் உருவாகி தொடர்ச்சியாக இந்த மேற்கு வங்கம் நோக்கி நகர்ந்து வடக்கு ஒரிசா, மேற்கு வங்கம், அசாம் போன்ற மாநிலங்கள்ல அதீத கனமழை அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல எங்கேயுமே நமக்கு மழை பொழிவு பதிவாகாம வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாகியிருக்கு. இந்த நிலைமை எல்லாமே ஜூன் மாதத்துல தாங்க மாறும். இந்த மே மாதம் முடிகிற வரைக்கும் பெரும்பாலான மாவட்டத்துல வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில இடங்கள்ல மட்டும் கனமழை எதிர்பார்க்கலாம். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் சில இடங்கள்ல பரவலாக மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் உள் மாவட்டங்கள்ல அங்கொன்றும் இங்கொன்றுமாக பரவலாக மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது சில பகுதிகளாக பதிவாகும் மே முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்றாம் தேதிகளில். அதுக்கப்புறமா அடுத்து வரக்கூடிய ஜூன் முதல் வாரத்துல மீண்டும் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை அப்படிங்கிறது பெய்ய தொடங்கி ஜூன் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரங்களில் பருவமழை தீவிரமாகுவதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் மறுபடியும் ஒரு மிக கனமழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்கலாம். ஆகவே வருகிற ஜூன் முதல் வாரத்தில் தான் இந்த மழையினுடைய தீவிரமும் அதிகரிக்கும். இதுல மிக கனமழை வந்து சென்னை கூட எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல நமக்கு மழை பொழிவுகள் இந்த ஜூன் முதல் வாரத்திலிருந்து பதிவாக தொடங்கும். அதுக்கப்புறமா நம்ம கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலையும் இப்போ நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருந்தாலும் அடுத்த மாதத்துல தான் மழை பொழிவு தீவிரமடையும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக போகுது. கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. குறிப்பாக பகல் பன்னிரெண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கும் இந்த மூன்று மணி நேரத்துல வெயிலுடைய தாக்கம் மிக அதிகப்படியாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. டெல்டா மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்களுமே கூட. அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள் பத்தி நம்ம பேசிதாங்க ஆகணும். மதுரை மாவட்டங்கள் எவ்வளவு மழை பொழிவுங்க. ஆனா அதற்கு மாறாக இப்ப வெயிலுடைய தாக்கம் மதுரை மாவட்டங்கள்ல அதிகரிக்க போது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும். ஏன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக தீவிரமான மழை பொழிவு நான்கு மணி நேரம், ஐந்து மணி நேரம்லாம் மழை வந்து மதுரையில வந்திருக்கு. ஆனா இப்போ நமக்கு அப்படியே வானிலை மாறி இருக்கு. மதுரையில வெயிலுடைய தாக்கம் தான் அதிகமா பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் மற்றும் சிவகங்கை மாவட்டத்தில் மழை குறைவாகவே இருக்கு. எந்த தேதியில அடுத்த கனமழை வருங்கிறத தெரிஞ்சுட்டு அந்த தேதிகள்ல நீங்க மழை பொழிவுகளை எதிர்பாருங்க. கண்டிப்பா மழை வரும். தொடர்ச்சியாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி இந்த பகுதிகள் எடுத்துக்கிட்டோம்னா கோயம்புத்தூர்ல வந்து நகர பகுதிகளில் மழை எதிர்பார்க்காதீங்க. ஆனா தெற்கு பகுதிகளில் மிதமான மழை உண்டு. வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல மிதமான மழை பெய்யும். நீலகிரியில சில பகுதிகளில் மட்டும் மிதமான மழை உண்டு. தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம். அதிக அளவு நமக்கு மழை கிடைக்காட்டியும் ஒரு லேசான மழை மற்றும் மிதமான மழையாவது கண்டிப்பா பதிவாகிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இயல்பு நிலை படிப்படியா திரும்பி வருது. பல்வேறு பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகும். பகல் நேரங்களில் லேசான வெயில் காணப்படும். தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்திலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஏதேனும் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையானது எதிர்பார்க்கலாம். ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள் பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். தென்மேற்கு பருவமழை இனிதான் கேரளா மற்றும் கர்நாடகாவில் தீவிரமடையும். நிச்சயம் தமிழக கேரள எல்லையோர பகுதிகள், தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் அடுத்த மாதம் முதல் மிக கனமழையினுடைய தீவிரத்தையும் நம்ம பார்க்க போறோம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.